Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவ ஜனமே, BE STRONG. இந்த தொகுப்புகளின் மூலமாக கர்த்தருடைய வார்த்தைகளை உங்களுக்கு கொண்டு வருவதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். நீர் ஒருவரே, அவர் ஒருவர் நம்முடைய வாழ்க்கையிலே பல காரியங்களை அவர் செய்கிறார். இங்கே நாம் வாசிக்கும் பொழுது சங்கீதத்தின் புஸ்தகத்திலே 4ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். சங்கீதம் 4:8 வசனம், சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரைசெய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரைசெய்வேன், நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் அதிகமாய் விரும்புவது சமாதானம், நாம் விரும்புவது சுகம், நாம் விரும்புவது நல்ல ஒரு உறக்கம். என்னதான் போய் சம்பாதித்து விட்டு வந்தாலும், எவ்வளவுதான் கையில காசுகளை வச்சிருந்தாலும் தூக்கம் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நொந்து போயிடுவோம், நொந்து போயிடுவோம். சில நேரங்களில் நேரங்கள் தாமதமாகும்போது படுக்கும் பொழுது தூக்கம் வராது, அப்படியே ஒரு மாதிரி தலையை பிச்சுக்கிறது போல இருக்கும். நிறைய பேருக்கு அந்த அனுபவங்கள் இருக்கும் என்பதை நான் நினைக்கிறேன். அதிகமாய் அநேகரை விசாரிக்கும் பொழுது அநேகர் சொல்லக்கூடியதான ஒரு வார்த்தை, எனக்கு சரியான ஒரு தூக்கம் இல்லை பாஸ்டர், எனக்கு சரியான ஒரு உறக்கம் இல்லை. தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையில் அவர் நமக்கு வேண்டிய நித்திரையை அவர் கொடுக்கிறார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார். இங்கே நாம் வாசிக்கும் பொழுது வசனம் சொல்லுகிறது, சமாதானத்தோட படுத்து கொண்டு நித்திரை. சும்மா சாதாரணமான நித்திரை இல்லைங்க, சமாதானத்துடைய நித்திரை. எப்படி? அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகி இருக்கிற காலம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு காலம் மற்றவர்களுக்கு ஏற்பட்டாலும், இன்னைக்கு மற்றவர்களுக்கு ஒரு நன்மை ஆசீர்வாதம் உண்டாயிடுச்சுன்னா இங்கே நமக்கு தூக்கம் வராது, நமக்கு உறக்கம் வராது, நம்மளால நிம்மதியா இருக்க முடியாது. ஐயோ அவனுக்கு கிடைச்சிச்சே, ஐயோ அவனுக்கு கிடைச்சிருச்சே, அவன் வாழ்க்கையில இப்படி இருக்கிறான், அப்படி இருக்கிறான், அதுவா இருக்கிறான், இதுவா இருக்கிறான், இவனுக்கெல்லாம் எப்படி கிடைச்சது, ஆண்டவர் இவனுக்கெல்லாம் எப்படி கொடுத்தாரு. இது உங்களுடைய எண்ணமா இருக்குதா? இல்லைங்க. அவர்களுக்கு தானியம் பெருகட்டும், திராட்சரசம் பெருகட்டும், அந்த பெருக்கத்தை அவர்கள் கண்டாலும் அதை விட மேலான ஆசீர்வாதம் எனக்குள்ள கர்த்தர் கொடுக்கிற ஒரு சமாதானம்.
எனக்குள்ள தேவன் வைக்கிற ஒரு சமாதானம். சமாதானத்தோட படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன். கர்த்தாவே, நீங்க ஒருத்தர் தான் ஆண்டவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். அதை சுகமாய் தங்க பண்ணுகிற ஒருவர் உண்டானால் அவர் தேவனாகிய கர்த்தர். உங்க வாழ்க்கையில நீங்க சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்யத்தக்க கிருபை, சமாதானத்தோடு கூடி இருக்கிறதான நித்திரை, அந்த நித்திரையில ஒரு நல்ல தூக்கத்தை ஆண்டவர் தருவார். அநேக நாட்களாக உறங்காம பல காரியங்களை திங்க் பண்ணி திங்க் பண்ணி உங்க நேரத்தை நாட்களை கழித்து கொண்டு இருக்கிறீங்களே, இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு ஏற்ற நித்திரையை நான் வர பண்ணுவேன், உனக்கு ஏற்ற தூக்கத்தை நான் கொடுப்பேன், சமாதானத்தோட நீ படுத்துக்கொண்டு நித்திரை செய்வாய். ஆம் தெய்வ பிள்ளையே, நீ சமாதானத்தோட படுத்துக்கொண்டு நித்திரை செய்வார். நான் ஒருவரே, கர்த்தர் ஒருவரே உங்களை சுகமாய் தங்க பண்ணுவார், சுகமாய் தங்க பண்ணுவார். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலும் தேவன் வேண்டியதான நித்திரையை தந்து நடத்த அவர் உண்மையுள்ளவர். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பன், இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கிரியை செய்ய ஆரம்பிக்கட்டும். நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர் என்று சொல்லப்பட்டது போல உம்முடைய வார்த்தை உம்முடைய பிள்ளைகளை சுகமாய் தங்க பண்ண ஜெபிக்கிறேன். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ ஜனமே, உடைய வாழ்க்கைக்கு வேண்டிய சமாதானம், சுகம், நித்திரை, இதை தேவன் நமக்கு தருகிறார். உங்களை அவர் ஒருவரே சுகமாய் தங்க பண்ணுவார். God bless you.